Welcome to Face Mask. எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலே ஒரு பயம். கட்சிக்குள்ளே ஓபிஎஸ் இருந்தாருன்னா கட்சியை கைப்பற்றோன்னு பயம் இருக்குது. டிடிவி தினகரன் மிகப்பெரிய லெவலில் பரம எதிரியாக இருந்தாங்க டிடிவி தினகரன் இபிஎஸும். இப்போ அவங்களே கூட்டணிக்குள்ளே இணைஞ்சிட்டாங்க. ஸோ திமுக வீழ்த்துற சக்தியெல்லாம் ஓர் அணியில் இணைஞ்சா அது பலம்தான் சொல்கிற ஒரு நேரத்தில் ஓபிஎஸும் அதான் சொன்னார். அப்போ இணையும் இணைச்சிக்கோங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இணைக்காத முக்கியமான காரணம் ஸோ கட்சியை கைப்பற்றுவான்னு சொல்லிட்டு அந்த பயம் யார் யார் மேலே இருக்குன்னா ஓபிஎஸ் மேலே, சசிகலா மேலே, செங்கோட்டையன் மேலே இருந்துச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதனால தான் கட்சியை விட்டு நீக்கினாரு. அவர் போய் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. ஒரு 60 மேல் இடங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தோல்வி அடையுன்றாங்க. ஸோ அதெல்லாம் ஓபிஎஸ் வாக்குகள். டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட இணைஞ்சால டிடிவி தினகரன் ஆதரவாளர் இருந்தாங்க, நிறைய பேர் இருக்காங்கல்ல. டிடிவி தினகரன் பின்னாடி 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்களிச்சவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாக்கள். ஸோ அவங்கெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பின்னாடி எதனால் வராங்கன்னா, அந்த 18 எம்எல்ஏக்களை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்தாங்க டிடிவி தினகரன். அந்த 18 பேரில் இப்போ 7 பேர் தான் இருக்காங்க. அப்போ அந்த 7 பேர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இந்த கஷ்டப்பட்டு இருந்தது இப்போ வந்து வீணா போச்சுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 7 பேருக்கும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சீட்டு வாங்கி தரதா வந்து டிடிவி தினகரன் ஒரு வாக்குறுதி கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சிருந்தாலுமே அது வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ டிடி தினகரனுக்கும் ஒரு பயம் இருக்குது எடப்பாடியோட கூட்டணி வச்சதில். அதனால தான் சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லை. ஸோ அதனால ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு பேச அமைதியாக இருந்தரலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் ஸோ அவரோட ஆதரவாளர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா 30 இடங்கள்ல மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து ஆட்கள் நிப்பாட்டலாம்னு ஒரு எண்ணத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இரட்டை இலையில் கொடுக்கலன்னா சுயேட்சையா இப்போ 60 இடங்களில் ஓபிஎஸும் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடியோட இணைஞ்சால ஸோ முக்குலத்தோர் வாக்கெல்லாம் அப்படியே கிடச்சுன்னு சொல்லவே முடியாது. சசிகலா ஒரு பக்கம் பிரிப்பாங்க. ஸோ இந்த முக்குலத்தோர் வாக்கு யாருக்கு போகும்னா, யார் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாக்குகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு இபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே டெல்லி நினச்சா இணைக்க முடியும். ஆனால் இதில் தமிழக பாஜக தலைவர் இருக்க நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதுல பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கத்தை காமிக்கிறதுல ஓபிஎஸ் இணைக்கக்கூடாதுன்ற மனநிலை தான் செயல்படுறதா சொல்கிறாங்க. இதே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இருந்திருந்தா இணைக்கிறதுக்கான முயற்சி பார்த்தீங்கன்னா தீவிரமாக எடுத்திருப்பான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.